ஜில்லுன்னு ஏசியில் உட்காந்து வேர்வையே வராமல் ஜம்முன்னு வேலை செய்கிறவங்களுக்கும், மார்க்கெட்டிங் துறையில் ஓடி ஆடி அலைஞ்சி வேர்வை சிந்தி உழைக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு வர பிரச்சனைக்கு தீர்வு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ரொம்பவே வந்து பெருகிட்டு இருக்க ஒரு பிரச்சனை விஷயம் என்னென்னா, kidney stone அப்படிங்கிற தொந்தரவு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நார்மலாக அது சின்னதாக இருக்கும்போது தெரியாதுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து அந்த யூரின்ல வந்து kidney stone அப்படிங்கிறது டெய்லியும் வந்து நமக்கு தெரியாமையே வரும். அது சின்னதாக இருக்கனால அந்த எந்த பெரிய பாதிப்பும் கிடையாது. ஆனால் அதுவே 4 mm 5 mm ஆகி அது நகர்ந்து அந்த வலியை தரும்போது மட்டும்தான் அது வந்து நமக்கு வந்து கிட்னி ஸ்டோனுங்கிறதே வந்து ஸ்கேன் பண்ணும்போது தெரிய வரும். அது வரைக்கும் தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து பெரும்பாலும் வந்து kidney stone இருக்குது. அது நகரும் போது மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த தீர்வுக்கு ஒரு mooligai வந்து இருக்குங்க. இந்த பிரபஞ்சத்தில் இந்த இயற்கை நமக்கு கொடுத்த பஞ்சபூத சக்தி இணைந்த ஒரு அரிய mooligai இருக்குது. அதை நம்ம நாடகமாக வந்து இன்றைக்கி மருத்துவம் அப்படின்னு போய் நிறைய ஆயிரக்கணக்கில் வந்து செலவு பண்ணுறோம். கிட்னி ஸ்டோனுக்காக ஆப்ரேஷன் அது இதுன்னு எல்லாமே பண்ணுறோம். பட் எந்தவித ஆப்ரேஷனும் இல்லாமல், எந்தவித வலியும் இல்லாமல் நார்மலாக அதே யூரின் மூலமாகவே நமக்கு வந்து அந்த உடச்சி வெளியில் தள்ளுகிற ஒரு அரிய mooligai இந்த ரணக்கல்லி. அந்த ரணக்கல்லியை வந்து எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதற்கு தேவையானது வந்து இந்த ரணக்கல்லி இலைங்க. ஒரே ஒரு இலை போதும். இந்த இலை கிடைக்காதவங்க பக்கத்தில் இருக்கிற கார்டனில் போய் ரணக்கல்லின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஆல்ரெடி நான் வளர்த்தி அதை வந்து ஸ்கூலுக்கு கொடுத்துட்டேன், டொனேஷன் கொடுத்துட்டேன். ஸோ அங்கேருந்து ஒரு இலையை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஒரு இலையை போதுங்க ஒரு செடியாக உருவாக்குறதுக்கு. ஸோ அதை எப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இந்த ஒரு இலை, இந்த மாதிரி ஒரு ஓட்டை, சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு இந்த மாதிரி நூல் வந்து கட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இது கட்டி போட்டால் குட்டி போடுன்னு கூட ஒரு பழமொழி இருக்குங்க இந்த செடிக்கு, ரணக்கல்லிக்கு சொல்லுவாங்க. ஸோ இதை கட்டி வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த காட்டன் துணி, சின்னதாக ஒரு துணி, ஒரு குண்டூசி, இது போதுங்க. இந்த நாலே நாலு இதை வச்சு இந்த செடிக்கு நம்ம வந்து வளர்க்க முடியும். ஒரு 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கணுக்கு, இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கணுக்கள், இந்த கட்டிங் மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேர் முளைக்க ஆரம்பிக்கும். அது வேர் முளைச்ச உடனே நீங்கள் வந்து மண்ணில் அந்த தொட்டி வாங்கி மண்ணில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வளர ஆரம்பிச்சிரும். இதுதான் இதை வந்து இதுக்கு வந்து விதையெல்லாம் கிடையாது. ஸோ இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு அரிய வகையான ஒரு பொக்கிஷம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு அதோட இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஈர துணியை இப்படி வந்து நீங்கள் இது பண்ணி ஃபோல்டு பண்ணி ஒரு பின் போட்டுருங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி போட்டு இந்த ஈர துணிங்க இந்த காற்று போக்குற மாதிரியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சரௌண்டிங்கில் ஈரம் படுற மாதிரி இருந்தால் போதும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து கட்டி விட்ருங்க. நல்லா காத்தோட்டமாக கட்டி விட்ருங்க. வெயில் படுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை காத்தோட்டமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லை. கட்டி விட்டு அப்பப்போ இதுக்கு வந்து தண்ணி தெளிச்சு விடுங்க. ஒரு 2-3 நாளில் வந்து உங்களுக்கு வந்து வேர் முளைக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மண்ணில் போட்டு அதை வந்து வளர்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. மிகவும் எளிமையான முறையில் தான் வரும். எல்லாமே வந்து செலவே கம்மியாக ஆகக்கூடிய அனைத்து வகையான விஷயங்களும் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.